வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். கோட்டக்குப்பத்தில் அதிகாலை ஏற்பட்ட கார் விபத்து, கல்லூரி மாணவர் உயிரிழப்பு. பொள்ளாச்சி பாலியல் கொடுமைக்கு கண்டனம், சட்டக்கல்லூரி மாணவர்கள் பேரணி. வாலிபர்களுடன் தகாத தொடர்பு வைத்திருந்த தாய் குத்தி கொலை, மகன் கைது. தேசிய நீர் விருதினை பெற்ற பணித்திட்டு அரசு பள்ளி ஒரு கண்ணோட்டம். இனி விரிவான செய்திகள். கோட்டக்குப்பத்தில் அதிகாலை ஏற்பட்ட கார் விபத்தில் கல்லூரி மாணவர் பரிதாபமாக உயிரிழந்தார். புதுவையை அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் இந்திரநகரைச் சேர்ந்தவர் வீரகுமார். இவரது மனைவி மகேஸ்வரி. இவர் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு பதினைந்து மணி அளவில் கோட்டக்குப்பம் சறுக்கு பாலம் அருகே பால் வாங்கி கொண்டு வீடு திருப்பிக் கொண்டிருந்தார். அங்குள்ள சாலையை கடந்து செல்ல முயன்ற போது காலாப்பட்டில் இருந்து புதுவை நோக்கி வந்த மோட்டார் சைக்கிள் எதிர்பாராத விதமாக மகேஸ்வரி மீது மோதியது. மேலும் அந்த மோட்டார் சைக்கிள் எதிரே வந்த கார் மீது மோதியது. இதனையடுத்து கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் நின்ற தனியார் மருத்துவக் கல்லூரி பேருந்து மீது அதிவேகமாக மோதியது. இதில் கார் அப்பளம் போல நொறுங்கியது. இந்த விபத்தில் மகேஸ்வரி, மோட்டார் சைக்கிளில் வந்த பிள்ளைச்சாவடியை சேர்ந்த சிவகுமார், தமிழ்ச்செல்வன் மற்றும் காரை ஓட்டி வந்த ஆந்திராவைச் சேர்ந்த ஹேமனன் ரெட்டி மற்றும் காரில் வந்த இவரது நண்பர் கிருஷ்ணன் ஆகிய ஐந்து பேரும் படுகாயமடைந்தனர். உடனடியாக அந்த வழியாக சென்றவர்கள் ஐந்து பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக புதுவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் வழியிலே ஹேமனன் ரெட்டி பரிதாபமாக இறந்து போனார். மற்ற நான்கு பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த விபத்தில் நின்று கொண்டிருந்த தனியார் மருத்துவக் கல்லூரி பேருந்தில் அமர்ந்திருந்த பதினைந்து ஊழியர்கள் லேசான காயமடைந்தனர். அவர்கள் வேலை பார்த்து வரும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றனர். இந்த விபத்து தொடர்பாக கோட்டக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்து காரணமாக அந்த பகுதியில் சுமார் முப்பது நிமிடம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விபத்தில் பலியான ஹேமனன் ரெட்டி சென்னை எஸ் ஆர் எம் கல்லூரியில் படித்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பொள்ளாச்சி பாலியல் கொடுமையை கண்டித்து சட்டக்கல்லூரி மாணவர்கள் பேரணி நடத்தினர். பொள்ளாச்சியில் பெண்களுக்கு நடந்த பாலியல் கொடுமை நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் இந்த சம்பவத்தை கண்டித்து அரசியல் கட்சிகள், சமூக இயக்கங்கள், மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதேபோல் புதுவையில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காலாப்பட்டில் உள்ள அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் மறைமலை அடிகள் சாலை வெங்கடசுப்பரெட்டியார் சிலை சதுக்கத்தில் ஒன்று கூடினர். அங்கிருந்து ஊர்வலமாக புறப்பட்டனர். ஊர்வலம் மறைமலை அடிகள் சாலை, அண்ணா சாலை வழியாக காமராஜர் சிலை அடைந்தது. அங்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் பாலியல் சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும், பெண்கள் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என கோஷம் எழுப்பினர்.
பெண்கள் உரிமை பாதுகாக்க, பெண்கள் உரிமை பாதுகாக்க.
வாலிபர்களுடன் தகாத தொடர்பு வைத்திருந்த தாயை மகன் குத்தி கொலை செய்த சம்பவம் புதுவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை லாஸ்பேட்டை கிருஷ்ணநகர் இருபதாவது குறுக்கு தெருவில் வசித்து வந்தவர் ஜெயமேரி. கணவரை இழந்த இவர் தனது மகன் அமலோற்பவநாதனுடன் வசித்து வந்தார். இவரது மகள் திருமணமாகி பிரான்சில் தனது கணவருடன் வசித்து வருகிறார். அமலோற்பவநாதன் இணையதளத்தில் பொருட்களை வாங்கி விற்கும் தொழில் செய்து வருகிறார். ஜெயமேரிக்கு சில நபர்களுடன் தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. பெரும்பாலான நேரங்களை அவர் செல்போனில் செலவழித்து வந்துள்ளார். வீடியோ கால் மூலம் தனது ஆண் நண்பர்களுடன் பேசி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை பலமுறை அமலோற்பவநாதன் கண்டித்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையில் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுவது வழக்கம். இதேபோல் கடந்த ஐந்தாம் தேதி ஜெயமேரி தனது ஆண் நண்பர் ஒருவருடன் வீடியோ சாட்டிங் செய்துள்ளார். இதனை அமலோற்பவநாதன் பார்த்து தட்டி கேட்டுள்ளார். இதில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த அமலோற்பவநாதன் அருகில் இருந்த நாற்காலியை எடுத்து தனது தாய் ஜெயமேரியை தாக்கியுள்ளார். இதில் ஜெயமேரி மயங்கி விழுந்துள்ளார். ஆத்திரம் அடங்காத அமலோற்பவநாதன் வீட்டில் இருந்த கத்தியால் சராமரியாக தாயை குத்தியுள்ளார். இதில் அதிக ரத்தம் வெளியேறி ஜெயமேரி சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். தாய் உயிரிழந்ததை கண்ட அமலோற்பவநாதன் பயத்தில் கதவை பூட்டிக் கொண்டு வெளியேறினார். ஜெயமேரியின் உடல் அழுக தொடங்கியதும் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசியுள்ளது. இதனை அப்பகுதி மக்கள் நகராட்சியிடமும் காவல் நிலையத்திலும் தகவல் தெரிவித்துள்ளனர். அப்பகுதி மக்கள் குப்பை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால்களில் விலங்குகள் ஏதாவது இறந்து கிடக்கிறதா என பார்த்துள்ளனர். இதனிடையே பனிரெண்டாம் தேதி காலை புதுவை லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கு அமலோற்பவநாதன் சென்று தனது தாயை கொலை செய்ததை கூறியுள்ளார். பின்னர் inspector Nagarajan, sub inspector Zakir Hussain மற்றும் போலீசார் அவரை வீட்டினுள் அழைத்து சென்றனர். அங்கு அழுகிய நிலையில் ஜெயமேரியின் உடல் கிடந்துள்ளது. உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஜெயமேரியின் உடல் பிரேத பரிசோதனை செய்து அவரது அக்காவிடம் ஒப்படைக்கப்பட்டது. கைது செய்யப்பட்டுள்ள அமலோற்பவநாதனிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே ஜெயமேரியின் செல்போன் காணாமல் போய் உள்ளது. அதனை கண்டுபிடித்தால்தான் உண்மை நிலை தெரிய வரும். தேசிய நீர் விருதினை பெற்ற பனித்திட்டு அரசு பள்ளி குறித்த ஒரு சிறு கண்ணோட்டம். புதுச்சேரி மாநிலம் கிருமாம்பாக்கம் அடுத்த பனித்திட்டில் அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் பனித்திட்டு கிராமம் மட்டுமின்றி சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து மொத்தம் நூற்றி எண்பத்தி ஐந்து மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். தலைமை ஆசிரியர் உட்பட பதினைந்து ஆசிரியர்கள் பணியாற்றுகின்றனர். இந்த பள்ளியில் மாணவர்களிடம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நீர் மேலாண்மை மற்றும் பாதுகாப்பு குறித்து சிறப்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாக நாட்டிலேயே சிறந்த பள்ளிக்கான பிரிவில் பனித்திட்டு அரசு உயர்நிலைப் பள்ளி முதல் பரிசு இரண்டு லட்சம் ரூபாய் பணப்பரிசு பெற்று அசத்தியுள்ளனர். இந்த விருதினை டெல்லியில் நடைபெற்ற தேசிய நீர் விருது வழங்கும் விழாவில் மத்திய தரைவழி போக்குவரத்து மற்றும் நீர்வளத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி மற்றும் மாநில நீர்வள அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வழங்கியுள்ளனர். இது குறித்து பள்ளி மாணவி மகாவிஷ்ணு கூறும்போது, புறம்போக்கு நிலத்தில் தானியங்கி மூலம் விதை தூவி காடு உருவாக்கும் இயந்திரத்தை கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்டு பின்பு தேசிய அளவில் பரிசு கிடைத்தது என்றும், இதற்காக தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள் தங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கின்றனர் என்றும் தெரிவித்தார்.
இது குறித்து விருதை பள்ளியில் சார்பாக சென்று வாங்கி வந்த ஆசிரியர் இளங்கீரன் கூறும்போது, பள்ளியின் அனைத்து செயல்பாடுகளையும் நாற்பது பக்கங்களில் அறிக்கை தயார் செய்து மத்திய நீர்வளத்துறை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான தேசிய நீர் விருதுக்கு ஆன்லைன் மூலம் சமர்ப்பித்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் அனைத்து செயல்பாடுகளையும் மத்திய நீர்வளத்துறை அமைச்சக அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து தேசிய அளவில் முதல் பரிசு வழங்கியுள்ளனர் என்றும் இது புதுச்சேரியிலே முதன்முறை என்று தெரிவித்தார். இது குறித்து பள்ளியின் ஆசிரியர் குருநாதன் கூறும்போது, சர்வதேச அறிவியல் செயல் திட்ட போட்டியில் மாணவர்கள் முதலிடம் பெற்று பாரிஸ் நகருக்கு சென்று முன்னூறு யூரோ பணப்பரிசையும் சான்றிதழையும் பெற்றோம் என்றும், ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியும் பிளாஸ்டிக்கினால் ஏற்படும் தீமைகள் நீர் தொடர்பான அறிவியல் நாடகப் போட்டியில் கலந்து கொண்டு மாநில அளவில் பரிசு பெற்றுள்ளோம் என்றும் கூறிய அவர், கடந்த இரண்டு ஆண்டுகளில் தேசிய அளவிலான அறிவியல் போட்டிகளில் எங்கள் பள்ளி மாணவர்கள் ஐந்து பேர் பங்கேற்றுள்ளனர். தென்னிந்திய அளவிலும் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர். இதுவரை பனிரெண்டு குழந்தை விஞ்ஞானிகள் உருவாகியுள்ளனர் என்று தெரிவித்தார்.
கட்டி அக்ரிகல்ச்சருக்கு பாசலாம் சார்.
இந்த இந்த இது இந்த குழாய்களுக்கு.
ஆற்றங்கரையில் ராட்சத சக்கரம் ஒன்று பொருத்தி மழைக்காலங்களில் ராட்சத சக்கரம் சுழலும் போது சக்கரத்துடன் இருக்கும் பக்கெட்டுகள் நீரை சேகரித்து இரண்டாம் பகுதிக்கு அனுப்பும்.
அரசு பள்ளிகளின் தேர்வு அட்டவணையை மாற்றம் செய்து கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுவையில் உள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு ஏப்ரல் மாதம் ஆண்டு தேர்வு நடைபெறும். ஆண்டு தேர்வுக்கான அட்டவணையை சிபிஎஸ்இ பாடப்பிரிவு மற்றும் மாநில பாடப்பிரிவில் பயிலும் மாணவர்களுக்கு அரசின் கல்வித்துறை தனித்தனியாக வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு தேர்தல் ஆணையம் லோக்சபா தேர்தல் தேதியை அறிவித்துள்ளது. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஓட்டுப்பதிவு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளி தேர்வு நடைபெறும் நாளில் தேர்தல் தேதி இருந்தது. இதனைத் தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை அரசு பள்ளி ஆண்டு தேர்வு கால அட்டவணையை மாற்றி அமைத்து அறிவித்துள்ளது. புதிய கால அட்டவணைப்படி வரும் ஏப்ரல் நான்காம் தேதி ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான ஆண்டு தேர்வு தொடங்குகிறது. ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு எட்டாம் தேதி முதல் தொடங்குகிறது. தேர்வுகள் வரும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியுடன் முடிகிறது. சிபிஎஸ்இ பாடப்பிரிவின் கீழ் முதல் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு தேர்வு எட்டாம் தேதி தொடங்கி பன்னிரெண்டாம் தேதி முடிவடைகின்றது. பள்ளி கோடை விடுமுறை ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி முதல் ஜூன் இரண்டாம் தேதி வரை விடப்படுகிறது. ஜூன் மூன்றாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் எனவும் அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இடைத்தேர்தலில் புதிய வேட்பாளரை களமிறக்க என்ஆர் காங்கிரஸ் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
புதுவையில் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றதால் என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்த் சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதனால் நாடாளுமன்ற தேர்தலுடன் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதிக்கு அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இதனை அடுத்து இடைத்தேர்தலில் அரசியல் கட்சிகள் பார்வை திரும்பியுள்ளது. இந்த தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ், திமுக, இந்திய கம்யூனிஸ்ட், அதிமுக, பாஜக, என்டிகே, பாமக, சுயேட்சை, ஐஜேகே உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிட்டன. இதில் என்ஆர் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தவிர மற்ற கட்சிகளுக்கு மக்களிடம் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கவில்லை. இந்நிலையில் தற்போது இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆட்சி மாற்றத்தை முன்னெடுத்துள்ள என்ஆர் காங்கிரஸ் இங்கு கண்டிப்பாக வெற்றி பெற்றாக வேண்டிய நிலையில் உள்ளது. என்ஆர் காங்கிரஸ் நிறுவனர் ரங்கசாமியின் கோட்டையாக கருதப்படும் தட்டாஞ்சாவடியில் தற்போது அவரது செல்வாக்கு குறைந்து வருவது காங்கிரஸ் கூட்டணிக்கு புதிய உற்சாகத்தை கொடுத்துள்ளது. மேலும் இத்தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அசோக் ஆனந்த் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் நீதிமன்றத்தால் தண்டனை பெற்று தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதும் அக்கட்சிக்கு நடைபெறவுள்ள தேர்தலில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. இது தவிர தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வந்து வாக்காளர்களை சந்திப்பதை ரங்கசாமி வாடிக்கையாக கொண்டிருப்பதாகவும் மக்களிடம் ஒருவித கருத்து நிலவுகிறது. இதுபோன்ற காரணங்களால் தட்டாஞ்சாவடி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட காங்கிரஸ் மட்டுமின்றி திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆர்வம் காட்டி வருகின்றன. இருப்பினும் அந்தந்த கட்சிகளின் தலைமை ஒருங்கிணைந்து பேசி இறுதி முடிவை விரைவில் அறிவிக்க உள்ளன. இதற்கிடையே தட்டாஞ்சாவடி தொகுதியில் தனது செல்வாக்கை மீண்டும் நிரூபிக்க வேண்டும் என்பதில் ரங்கசாமி உறுதியுடன் உள்ளார். கடந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற அக்கட்சி தற்போது அதிமுக, பாமக, பாஜகவுடன் இணைந்து தேர்தலை சந்திப்பது கூடுதல் பலத்தை அளித்துள்ளது. இருப்பினும் ஆளுங்கட்சியின் திட்டத்தை முறியடிக்கும் வகையில் எந்த தேர்தலிலும் போட்டியிடாத புதிய வேட்பாளரை களமிறக்குவது தொடர்பாக ரங்கசாமி தீவிர ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகி வருகின்றன. இதனால் அசோக் ஆனந்த் குடும்பத்தில் யாராவது போட்டியிடுவார்களா அல்லது புதிய நபர் களம் இறக்கப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பு அக்கட்சி வட்டாரத்தில் எழுந்துள்ளது. தினசரி நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என சிறை அதிகாரிகளுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிறை கைதிகள் மர்ம மரணம் தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் பல்வேறு நிபந்தனைகளை நாடு முழுவதும் உள்ள உயர்நீதிமன்றங்களுக்கு விதித்தது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் சிறை கைதிகள் உரிமைகள் குறித்து தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் உயர்நீதிமன்றத்திற்கு உதவும் நபராக மூத்த வக்கீல் வைகை நியமிக்கப்பட்டார். இவர் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள சிறைகளை ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்தார். இந்நிலையில் தாமாக முன்வந்து பதிவு செய்யப்பட்ட வழக்கை நீதிபதிகள் எஸ் மணிக்குமார், சுப்பிரமணியம் பிரசாத் ஆகியோர் நேற்று விசாரித்தனர். அப்போது புதுச்சேரி சிறைச்சாலையில் கைதிகள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியது தொடர்பாகவும் மர்ம மரணம் தொடர்பாகவும் உயர்நீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவுகளை அம்மாநில தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் முறையாக கடைபிடிப்பதில்லை என கண்டனம் தெரிவித்தனர். பின்னர் காலாப்பட் சிறைச்சாலையில் கைதிகள் ஏற்கனவே நடத்திய போராட்டம் தொடர்பான ஆவணங்கள், அதன் காரணங்கள், அங்கு கைதிகள் நடத்தப்பட்ட விதம் குறித்த ஆவணங்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான டி எஸ் ஆர் எனப்படும் தினசரி நிலை அறிக்கை ஆகியவற்றை வருகிற பதினெட்டாம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளனர்.
மது பாட்டில்களை சில்லறை விலையில் மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும் என ஒதியஞ்சாலை போலீசார் மதுபான விற்பனையாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். தேர்தல் ஆணையம் வழிகாட்டுதல் படி ஒதியஞ்சாலை போலீஸ் நிலையத்தில் பார் உரிமையாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இன்ஸ்பெக்டர் அறிவுச்செல்வம் தலைமை தாங்கினார். சப் இன்ஸ்பெக்டர் கீர்த்தி முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் புதுச்சேரியில் செயல்படும் பார்கள் அரசு அனுமதித்த நேரத்தில் துவங்க வேண்டும், இரவு குறிப்பிடப்பட்ட நேரத்தில் மூட வேண்டும், மது பாட்டில்கள் சில்லறையில் மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும், மொத்தமாக விற்பனை செய்யக்கூடாது, மீறி விற்பனை செய்வது போலீஸ் சோதனையில் சிக்கினால் பார் உரிமையாளர் மீது மது கடத்தல் பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்படும், தேர்தல் அமைதியாக நடப்பதற்கு பார் உரிமையாளர்கள் தகுந்த ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என போலீசார் கேட்டுக்கொண்டனர். இரவு பத்து மணிக்கு மேல் மதுபான கடைகளை திறக்கக்கூடாது என எஸ்பி மாறன் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ள நிலையில் புதுச்சேரியில் இயங்கி வரும் மதுபான கடை உரிமையாளர்களுக்கான ஆலோசனை கூட்டம் காவல் கண்காணிப்பாளர் மாறன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேர்தல் நடைமுறை அமலில் உள்ளதால் இரவு பத்து மணிக்கு மேல் மது விற்பனை செய்யக்கூடாது எனவும் தனிநபருக்கு மொத்தமாக மது விற்பனை செய்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி மது விற்பனை செய்தால் பாரின் உரிமம் ரத்து செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட பார் உரிமையாளர்கள், பெரிய கடை காவல் ஆய்வாளர் செந்தில்குமார், உதவி ஆய்வாளர் முருகன், முத்துக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுவை தாகூர் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற சட்ட விழிப்புணர்வு முகாமில் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சட்ட விழிப்புணர்வு முகாம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. திட்ட அலுவலர் கோவலன் வரவேற்புரை வழங்கினார். கல்லூரி முதல்வர் இளங்கோ தலைமை உரை நிகழ்த்தினார். சட்ட உதவி மையத்தின் தலைவர் நல்லசாமி வாழ்த்துரை வழங்கினார். புதுச்சேரி தொழிலாளர் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் மோகன்தாஸ் கலந்து கொண்டு சட்ட விழிப்புணர்வு முகாமை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். திட்ட அலுவலர் கண்ணன் நன்றி உரை வழங்கினார். இறுதியில் மாணவர்களின் சட்டம் குறித்த வினாக்களும் மிகச்சரியான விளக்கங்களையும் சிறப்பு விருந்தினர் அளித்தார். இம்முகாமில் பேராசிரியர்களும் மாணவர்களும் திரளாக கலந்து கொண்டனர். மாணவி சுபஸ்ரீ நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ராகவேந்திரரின் நானூற்றி இருபத்தி நான்காவது ஜெயந்தி விழாவினையொட்டி நடைபெற்ற பாலாபிஷேக ஊர்வலத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பூமியன்பேட்டை பகுதியில் ஸ்ரீ ராகவேந்திரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஸ்ரீ ராகவேந்திரரின் நானூற்றி இருபத்தி நான்காவது ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. ஜெயந்தி விழாவினையொட்டி நூற்றி எட்டு பால்குட அபிஷேகமும் நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் ஆலயத்திலிருந்து பால்குடங்களை தலையில் சுமந்தபடி ஊர்வலமாக ராகவேந்திரர் ஆலயத்தை பக்தர்கள் வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சுமந்து வந்த குடங்களில் இருந்த பாலை மூலவர் ராகவேந்திரருக்கு அபிஷேகம் செய்தனர். இந்த பாலாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று ராகவேந்திரரை தரிசனம் செய்தனர்.
உப்பளம் புனித பிரான்சிஸ் சவேரியர் ஆலய ஆடம்பர தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற உப்பளம் புனித பிரான்சிஸ் சவேரியர் ஆலய ஆண்டு பெருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பாக நடைபெறும். அதுபோல் இந்த ஆண்டு ஆலய பெருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் திருப்பலி, மறையுரை மற்றும் சிறிய தேர்பவனி நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடம்பர தேர்பவனி நேற்று இரவு நடைபெற்றது. கூட்டு திருப்பலிக்கு பின்னர் மின் விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட தேரில் கிரீடம் சூட்டப்பட்ட சவேரியர் சொரூபம் வைக்கப்பட்டு ஆலயத்திலிருந்து தேர்பவனி புறப்பட்டது. தேர்பவனி உப்பளம் முக்கிய வீதிகள் வழியே சென்றது. அப்போது கிறிஸ்தவர்கள் சொரூபத்துக்கு ரோஜா, மல்லிகை உள்ளிட்ட மலர்களை வாரி இறைத்து வணங்கினர். தேரின் முன்னே சிறுவர் சிறுமிகள் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி முன்னே சென்றனர். இந்த தேர்பவனியை காண புதுவை மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பிரான்ஸ் உள்ளிட்ட பல வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் வந்திருந்தனர். வம்பா கீரப்பாளையம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் தெப்ப திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வம்பா கீரப்பாளையம் பகுதியில் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் மாசி மாத பிரம்மோற்சவம் கடந்த ஐந்தாம் தேதி தொடங்கியது. பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பல்வேறு வாகனங்களில் இரவு நேரத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்பல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஆலய தெப்பக்குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட படகில் பல்வேறு வண்ண மலர்கள் மற்றும் தங்க ஆபரணங்களால் ஜோடிக்கப்பட்ட அம்மனை வைத்து பூஜை செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு தெப்பல் விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர்.
உன்னை காணாம ஸ்டேஷனில் நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன். அண்ணா ரெடியாக இருக்காரு. இல்லை.
ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணி சீர்வரிசை தட்டுகளுடன் மாணவர்கள் பங்கேற்பு. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் திருபுவனை ஏரியை சீரமைத்த மன்னன் யார் என்ற கேள்விக்கான சரியான பதில் கோப்பெருஞ்சிங்கன்.
செய்திகள் தொடர்கின்றன. புதுவையில் நடைபெற்ற ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணியில் சீர்வரிசைகளுடன் மாணவ மாணவியர் பங்கேற்றனர். புதுவை அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் போஷன் அபியான் பக்வாடா திட்டத்தின் கீழ் தேசிய ஊட்டச்சத்து மாதத்தை முன்னிட்டு ஊட்டச்சத்து விழிப்புணர்வு சீர்வரிசை பேரணி அருந்ததிபுரம் அங்கன்வாடியில் நடைபெற்றது. அங்கன்வாடி ஊழியர் விஜயலட்சுமி வரவேற்றார். குயவர்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலைய பொது சுகாதார செவிலி அதிகாரி கீதா தலைமை தாங்கினார். உதவி ஆய்வாளர் ஐயனார் முன்னிலை வகித்தார். குழந்தைகள் நலத்திட்ட அதிகாரி ராயல் விஜயா கலந்து கொண்டு தேசிய ஊட்டச்சத்து மாதத்தின் முக்கியத்துவம், தாய்மார்களின் பங்களிப்பு குறித்து பேசியதுடன் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு சீர்வரிசை பேரணியை கொடியசைத்து தொடக்கி வைத்தார். பேரணியில் கஸ்தூரிபாய் காந்தி செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்திச் சென்றனர். இன்றைய பாட்டி வைத்தியம்.
கல்லீரல் மண்ணீரல் நோய்கள் குணமாக. கல்லீரல் மண்ணீரல் வீக்கம் குணமாக கொள்ளுக்காய், வேளைச்செடி வேர், மிளகு கஷாயம் சாப்பிட்டு வரவும். கல்லீரல் வீக்கம் குறைய மருதம்பட்டை, கரிசலாங்கண்ணித்தூள் ஒரு கிராம் தேனில் கலந்து சாப்பிடவும். கல்லீரல் மண்ணீரல் நுரையீரல் வீக்கம் குறைய நொச்சி இலைச்சாறு பசுங்கோமியத்துடன் சாப்பிட்டு வர வீக்கம் குறையும். கல்லீரல் மண்ணீரல் உரம் பெற சீந்தில் கொடி சாப்பிடலாம். கெட்டுப்போயிருக்கும் ஈரலை குணப்படுத்த ஈரல் கெட்டு போனவர்கள் கரிசலாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வர தீரும். பித்தப்பை நோய் வேப்பம்பூவுடன் மிளகு சீரகம் சேர்த்து உண்டு வர குணமாகும். கல்லீரல் வலி குணமாக கரிசலாங்கண்ணி கீழாநெல்லி சேர்த்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் சாப்பிட்டு வர குணமாகும். கல்லீரல் பலப்பட தினசரி ஒரு கொய்யா பழம் சாப்பிடலாம். இதயம், சிறுநீரகம், மண்ணீரல். சாரவேளை இலையை கீரை போல் சமைத்து உண். கல்லீரல் நோய் தீர கரிசாலை இலை, வேப்பிலை, துளசி, கீழாநெல்லி வெறும் வயிற்றில் மென்று தின்று வரலாம். கல்லீரல் நன்கு இயங்க வேப்பம்பூவை ஊற வைத்து வடிகட்டி சாப்பிட்டு வர கல்லீரல் வீக்கம் குறையும். கல்லீரல் வீக்கம் குறைய சித்திரமூல வேர்பட்டை பொடி வாழைப்பழத்துடன் சாப்பிட்டு வர கல்லீரல் வீக்கம் குறையும். குடல் புண், நீரழிவு நோய் குணமாக வில்வ இலை பொடி அரை ஸ்பூன் ஐம்பது மில்லி தண்ணீரில் சாப்பிட்டு வரலாம். குடலை சுத்தப்படுத்த வில்வப்பழம் சதை பகுதியை சர்க்கரை சேர்த்து சாப்பிடவும். கசடு தங்காமல் சுத்தம் செய்ய சிறந்தது.
பங்குனி உத்திர திருவிழாவிற்கு சபரிமலைக்கு சென்ற இரண்டு பெண்கள் திருப்பி அனுப்பப்பட்டனர். சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவிலில் அனைத்து வயது பெண்களும் சுவாமி தரிசனம் செய்யலாம் என்று சுப்ரீம் கோர்ட் அனுமதி வழங்கியுள்ளது. அதே சமயம் கேரளாவைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சபரிமலை கோவிலில் நடை திறக்கும் போதெல்லாம் அங்கு இளம் பெண்கள் சுவாமி தரிசனம் செய்ய செல்கிறார்கள். அவர்களை ஐயப்ப பக்தர்கள் தடுத்து போராட்டம் நடத்துவதால் சபரிமலையில் பரபரப்பு ஏற்படுகிறது. தற்போது பங்குனி உத்திர திருவிழாவிற்காக சபரிமலை கோவில் நடை திறக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சபரிமலை கோவிலுக்கு பக்தர்கள் சென்று வருகிறார்கள். பனிரெண்டாம் தேதி ஆந்திராவைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் குழு சபரிமலைக்கு சென்றது. அந்த குழுவில் ஐம்பது வயதிற்குட்பட்ட இளம்பெண்கள் இரண்டு பேரும் இடம்பெற்றிருந்தனர். இளம்பெண்கள் சபரிமலை கோவிலுக்கு செல்வதை அறிந்த ஐயப்ப பக்தர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். அவர்களுக்கு அறிவுரை கூறி திருப்பி அனுப்பினார்கள். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சபரிமலைக்கு திரளான ஐயப்ப பக்தர்கள் சென்று வருவதால் சபரிமலையின் முக்கிய பகுதிகளில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தீவிரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்காவிடம் பாகிஸ்தான் உறுதியளித்துள்ளது. காஷ்மீரின் புல்வாமா பகுதியில் கடந்த மாதம் பதினான்காம் தேதி பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாத இயக்கமான ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு தீவிரவாதிகள் நடத்திய தற்கொலை படை தாக்குதலில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இந்திய விமானப்படை பாகிஸ்தானின் பாலக்கோட் பகுதியில் இயங்கி வந்த ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் பயிற்சி மையத்தை தாக்கி அழித்தது. இதற்கு மறுநாள் அத்துமீறிய பாகிஸ்தான் விமானப்படை விமானங்களை இந்தியா விரட்டி அடித்தது. அதில் ஒரு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இதை வீழ்த்திய இந்திய விமானி அபிநந்தன் பாகிஸ்தான் வீரர்களிடம் பிடிபட்டார். இதனால் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவியது. இதனை அடுத்து உலக நாடுகள் கொடுத்த அழுத்தம் காரணமாக அபிநந்தன் அடுத்த சில நாட்களில் விடுவிக்கப்பட்டார்.
இந்நிலையில் பதினொன்றாம் தேதி பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷா மெஹ்மூத் குரேஷியிடம் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது அமைச்சர் குரேஷி பாகிஸ்தானில் இயங்கும் ஜெய்ஷ் இ முகமது மற்றும் பிற தீவிரவாத அமைப்புகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இதன் மூலம் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பதற்றம் படிப்படியாக குறையும் எனவும் உறுதியளித்ததாக ஜான் போல்டன் தனது ட்விட்டர் பதிவில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் குரேஷி கூறுகையில், இந்திய விமானி அபிநந்தனை நல்லெண்ண அடிப்படையில் தான் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான் விடுதலை செய்தார். இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை நிலவ வேண்டும் என விரும்புவதாக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகரிடம் தெரிவித்தேன் என்று தெரிவித்தார். சென்னையில் வரும் பதினாறாம் தேதி ஐபிஎல் டிக்கெட் விற்பனை செய்யப்பட உள்ளது. ஐபிஎல் டுவெண்டி ஓவர் கிரிக்கெட் போட்டி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. பன்னிரெண்டாவது ஐபிஎல் போட்டி வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்குகிறது. ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை இரண்டு வார காலத்துக்கான அட்டவணை மட்டும் வெளியிடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டதால் ஐபிஎல் குழு அட்டவணை விரைவில் அறிவிக்கப்படும். டோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடந்த ஆண்டு ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றியது. இதனால் பனிரெண்டாவது ஐபிஎல் போட்டியின் தொடக்க ஆட்டம் சேப்பாக்கம் எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் நடைபெற இருக்கின்றது. இரவு எட்டு மணிக்கு நடைபெறும் இந்த ஆட்டத்தில் Chennai Super Kings Royal Challengers Bangalore அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை வருகின்ற பதினாறாம் தேதி தொடங்குகிறது. சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் உள்ள தமிழ்நாடு கிரிக்கெட் சங்க கவுண்டரில் டிக்கெட் விற்பனையாகும். காலை பதினொன்று முப்பது மணிக்கு டிக்கெட் விநியோகம் தொடங்குகிறது. மாலை ஆறு மணி வரை டிக்கெட்டுகள் விற்கப்படும். மதிய உணவு இடைவேளை நேரத்தில் கவுண்டர்கள் மூடப்பட்டு இருக்கும். அடுத்த நாட்களில் காலை பத்து மணிக்கே டிக்கெட் விற்பனை தொடங்கும். இந்த போட்டிக்கான குறைந்தபட்ச டிக்கெட் விலை ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். சிடி மற்றும் இ ஸ்டாண்டில் கீழ்ப்பகுதிக்கான இந்த விலையிலான டிக்கெட்டுகள் விக்டோரியா சாலையில் உள்ள ஆறாம் நம்பர் பூத்தில் விற்பனை செய்யப்படுகிறது. இது அரிய படம், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம்.
பனிப்புயலை தாங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் பயன்பாட்டில் இருந்த முகக்கோன்கள். இது அரிய படம், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கோட்டக்குப்பத்தில் அதிகாலை ஏற்பட்ட கார் விபத்து, கல்லூரி மாணவர் உயிரிழப்பு. பொள்ளாச்சி பாலியல் கொடுமைக்கு கண்டனம், சட்டக்கல்லூரி மாணவர்கள் பேரணி. வாலிபர்களுடன் தகாத தொடர்பு வைத்திருந்த தாய் குத்தி கொலை, மகன் கைது. தேசிய நீர் விருதினை பெற்ற பணித்திட்டு அரசு பள்ளி ஒரு கண்ணோட்டம். ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணி, சீர்வரிசை தட்டுகளுடன் மாணவர்கள் பங்கேற்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.